விஜயினுடைய அரசியல் தொடக்கம் என்பது இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இல்லை. இந்த மூன்றாவது முறை அவர் ஆட்சிக்கு வர துடிக்கிற போது அவர் வரலாமா கூடாதா என்பது பற்றி விஜய்க்கு ஒரு கருத்தே இல்லை. அல்லது கருத்து இருந்தாலும் அதை சொல்ல துணிவில்லை. தலைவர்கள் நடிகர்களாக நடந்து கொள்வதால் தொண்டர்கள் ரசிகர்களாக மாறுறாங்க. தொண்டர்கள் ரசிகர்களாக இருப்பதால் நடிகர்கள் தலைவர்களாக ஆசைப்படுறாங்க. அவரு தான் எடுக்கிற ஒரு திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவது போலவே நான் போட்டியிடுகிறேன், என் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுறார். கட்சி வளரணும்னு நினைக்கிறார். நாட்டின் மைய கேள்வியை விட்டு ஒதுங்கி நின்று கட்சி வளர வேண்டும் என்று நினைப்பது ஒரு கம்பெனி வளர வேண்டும் என்று நினைப்பதை போன்றது.
சீமான நீங்க கம்பெனின்னு சுருக்குறீங்க.
அதான் அவர் நிலைப்பாடு. என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கி இருக்கிறாரு. அவருடைய கட்சி கொடிகளில் வந்து சிகப்பு, மஞ்சள், 2 யானை இப்படியெல்லாம் வருது. ஒரு பக்கம் சீமான் போன்ற நாம் தமிழர் கட்சியை போன்றவர்கள் இதை வந்து தமிழ் தேசியத்துக்கான கட்சி அப்படின்னு சொல்லி அதை வரையறுக்கிறாங்க. நீங்கள் அந்த கட்சியினுடைய கொடி தான் வந்து அதோடைய லட்சியத்தை, அதோடைய நோக்கத்தை பிரதிபலிக்கிறது கொடி தான். அது நீங்கள் நீண்ட காலமாக தமிழ் தேசியத்தில் இயங்கக்கூடியவங்க, உங்களுக்கு அது தமிழ் தேசியமாக தெரியுதா?
அவரே வந்து மாநாட்டில் தான் விளக்கம் கொடுக்க போகிறேங்கிறார். கொடி ஏற்றிட்டார். கொடிக்கு விளக்கம் இன்னும் கொடுக்கல. இந்த கொடியில் ஏதோ வாகைப்பூ இருக்குங்கிறாங்க, மேலையும் கீழையும் சிகப்பு, அது முழு சிகப்பாக இல்லையாங்கிறது அது ஒரு சர்ச்சை இருக்குது. நடுப்புற மஞ்சள் இருக்குது. நம்ம போய் எதுக்காக இந்த அர்த்தங்களெல்லாம் நம்ம தேடிக்கிட்டு அவரே சொல்லட்டும். நான் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், விஜயினுடைய அரசியல் தொடக்கம் என்பது இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இல்லை. இப்போ எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார்னா திமுகவில் நீண்ட காலமாக இருந்து திமுகவினுடைய தொடர்ச்சியாக தான் அதிமுக வருது. உங்களுக்கு சிவாஜி நீண்ட காலம் காங்கிரஸில் இருந்து அப்புறம் விலகி போய் தான் அந்த தமிழக முன்னேற்ற கழகம்லாம் அவர் ஆரம்பிக்கிறார். அப்படி ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்னணியோடு வர்றாங்க. இவர் இதுக்கு முந்தி எந்த கட்சியிலையும் இருந்ததில்லை. நடிகர்கள் ரசிகர் மன்றம் வச்சுக்க மாதிரி அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவர் நடனம் ஆடுறத, அவர் சண்டை போடுறத, அவர் நகைச்சுவையாக நடிக்கிறத நம்ம வீட்டு பிள்ளைங்க கூட ரசிக்கிறாங்க. விஜய் ஸ்டைல் அப்படின்லாம் சொல்லுவாங்க குழந்தைங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் அரசியலுக்கு வந்துட்டார். எப்போ வர்றாரு? 2024 தேர்தலுக்கு பிறகு அல்ல, முன்னாலேயே வந்துட்டார். 2026 தேர்தலுக்குத்தான் நான் வரப்போகிறேங்கிறார். தேர்தல் அரசியல் என்பது அரசியலினுடைய தொடர்ச்சியை தவிர அதுவே அரசியல் முழுமையும் அல்ல. இப்போ 2026 தேர்தலின் போது கொடியை ஏற்றிருக்கலாம்ல, நீங்கள் அப்போ பாட்டு வெளியிட்டிருக்கலாம்ல. ஆனால் இப்பயே அவர் தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கான ஆயத்தம் பண்ணுறார். மிக முக்கியமானது என்னன்னா, ஒரு கட்சி தொடங்குறாரோ இல்லையோ அவருக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கணும்.
அந்த அரசியல் பார்வையை எப்போ வெளிப்படுத்தணும்? வரலாற்றில், இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வு 2024 தேர்தல் என்று நம்ம எல்லோரும் சொல்கிறோம், நாடே சொல்லுது. மூன்றாவது முறை நரேந்திர மோடி ஆட்சிக்கு வர துடிக்கிறார். இந்த மூன்றாவது முறை அவர் ஆட்சிக்கு வர துடிக்கிற போது அவர் வரலாமா கூடாதா என்பது பற்றி விஜய்க்கு ஒரு கருத்தே இல்லை. அல்லது கருத்து இருந்தாலும் அதை சொல்ல துணிவில்லை. சொல்லியிருக்கணும்ல உங்களுக்கு, நான் வரலிங்க. ஆனால் இப்போ ரஜினிகாந்த் அரசியலுக்கே வராமல் இருக்கும்போது நீங்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு முறை சொல்கிறார், வாய்ஸ் கொடுக்குறார். ஏன் விஜய் வாய்ஸ் கொடுக்கல? வாய்ஸ் கொடுக்கலன்னு என்ன அர்த்தம்? எந்த பக்கம் காத்தடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு கொடுக்கலான்னு காத்திருக்கிறாருன்னு அர்த்தம். தனக்கு எது பொருத்தம்? ரெண்டாவது வெற்றி, எந்த வெற்றி? அவர் பேரை கட்சிக்கு வச்சுருக்காரா? இல்லை இந்த பாட்டில் சொல்கிற மாதிரி இவர் வந்துட்டதுனால அது வெற்றியா? என்ன வெற்றி? மக்களுக்கான வெற்றியா? சமூக நீதிக்கான வெற்றியா? ஜனநாயகத்துக்கான வெற்றியா? தமிழுக்கான வெற்றியா? தமிழ்நாட்டுக்கான வெற்றியா? எதுவுமே தெளிவில்லையே. அதனால் இப்போ நம்ம அவசரப்பட்டு அதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம். அவராக அவர் வாயால் சொல்லட்டும்.
இல்லை, என்ன கேட்குறாங்கன்னா, கட்சி பேரிலையும் முதல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி தான் வரும். இப்படி கட்சி பேர்லேயும் திராவிடம் இல்லை, கட்சி கொடியிலையும் கருப்பு இல்லை. அப்போ இவர் திராவிடத்துக்கு மாற்றான ஒரு அரசியல் தான் கையில் எடுக்கிறாருங்கிறது தான் இந்த தரப்புலேருந்து வைக்கக்கூடிய வாதமாக இருக்கு.
நமக்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. இந்த பேரை வச்சுலாம் ஒருத்தரை பற்றி நம்ம முடிவு பண்ண முடியாது. இப்போ பெரியார் திராவிடர் கழகம் வச்சுருந்தார். திராவிடர் கழகத்தேர்ந்து பிரிஞ்சவங்க என்ன பண்ணாங்க? திராவிடருங்கிற பேர் வேண்டாம், அது இனத்தை குறிச்சிருது, நம்ம ஏரியாவை மட்டும் வச்சுக்குவோம், திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டாங்க. திராவிடர் கழகம் என்ற பெயரை குறைபாடுள்ளதாக அண்ணா கருதினார்னு பொருள். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை பெரியாரும் வீரமணியும் குறை கூறினாங்க இல்லையா? இதை வைத்து கொண்டு மொத்த கொள்கையையும் வரையறுத்துட முடியாது. பின்னால் அவங்க ஒன்று சேர்கிற கொள்கைகள் இருக்குது, முரண்படுகிற கொள்கைகள் இருக்குது, அது இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது உங்களுக்கு. ஆனால் அது பொதுவான ஒரு போக்கு, திராவிட போக்குக்கு இடந்தேவர்கள். அந்த அர்த்தத்தில் தான் என்ன பண்ணாங்க, நாங்கள் ரெட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லிக்கிட்டாங்க. இவர் எந்த குழையாட இன்னொரு குழலாக சேர போகிறாருன்னு நமக்கு தெரியாது. பேரை வைத்து கொண்டுலாம் எந்த முடிவுக்கும்
இல்லை, இன்னமும் தமிழ்நாட்டில் நடிகர்கள் அரசியலுக்கு வராங்க, தொடர்ந்து அது நிற்கிது. உங்களை போன்ற கள போராட்டங்கள் இப்படி தொடர்ந்து வரீங்க, இடதுசாரிகள் இருக்கிறாங்க, மற்ற தலித் இயக்கங்கள் இருக்காங்க, போராட்ட அரசியல் தொடர்ந்து நிற்கிறவங்க இருக்காங்க. அதை தாண்டி நடிகர்களுக்கான ஸ்பேஸ் இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்குன்னு தானே இதை காட்டுது.
அதாங்க இங்கே என்ன இப்போ சிக்கல்னா, அரசியல் கட்சிகள் கொள்கையற்று போவதால் கொள்கையற்றவர்கள் அரசியல் கட்சிகளை தொடங்குகிறார்கள்.
தலைவர்கள் நடிகர்களாக நடந்து கொள்வதால் தொண்டர்கள் ரசிகர்களாக மாறுறாங்க. இன்னொரு பக்கம் தொண்டர்கள் ரசிகர்களாக இருப்பதால் நடிகர்கள் தலைவர்களாக ஆசைப்படுறாங்க. இதான உண்மை. இதில் நம்ம பொறாமப்படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ என்ன இருக்கு? இங்கே அடிப்படை கேள்வி ஒன்றே ஒன்று தான். இருக்கும் நிலை மாற்ற ஒரு புரட்சி மனப்பான்மை ஏற்படுத்த போறீங்களா? அதான கலைஞருடைய கடமை. இல்லை, இருக்கிற நிலைமைக்குள் நமக்கு ஒரு இடத்த பிடிச்சிக்கணும், அதுக்கு எதை வேணாலும் நடிக்கலாம், அதற்கு ஒரு படிம அரசியலை வளர்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? இதான வித்தியாசம். இப்போ நமக்கு என்னன்னா, அடிப்படை மாற்றத்திற்காக நாம் நிற்பதால் இந்த அடிப்படை மாற்றத்திற்கான அரசியல் வெகு விரைவாக பரவுவதில்லை, வெகு விரைவாக பெருந்திரளை திரட்டுவதில்லை. அதற்கு நம்ம பொறுமையாக உழைக்க வேண்டியிருக்கு, நீண்ட காலம் பாடுபட வேண்டியிருக்கு. ஏன் இந்த மாற்றமில்லாத ஒரு சமூகத்தில் இன்னமும் மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இதில் ஏதோ இந்த ஆளை மாற்றினா போதும், இந்த கட்சியை மாற்றினா போதும், இந்த இடத்துல வேற ஒருத்தரை போட்டால் போதுங்கிற சிந்தனை தான் மக்கள்கிட்ட இன்னமும் இருக்குது. அந்த பின்தங்கிய சமூக கூட்டுணர்வு இவர்களையெல்லாம் கட்சி தொடங்க வைக்கும். இல்லை, நீங்கள் நினைக்கிறது தப்பு. அடிப்படையான மாற்றம் வேண்டும், நமக்கு விடுதலை வேண்டும், உரிமை வேண்டும், பதவி அரசியலின் மூலம் அது கிடைக்காது, அதற்காக போராட வேண்டும் என்று சொல்லும்போது நீங்கள் இதை புரிய வைப்பதற்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியது. நீண்ட பல போராட்டங்களின் வழியாக இந்த உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியிருக்கு. எனவே அவங்க வேற ஒரு முயற்சி பண்ணுறாங்க, நம்ம சார் வேற ஒரு முயற்சி. எனவே அவங்க இடத்துக்கு நம்ம வர முடியாது, அவங்களும் நம்ம இடத்துக்கு வர முடியாது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
விஜயினுடைய அரசியலா இருக்கட்டும், இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ சீமான் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் பேசுறாரு. தம்பி வரட்டும் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தம்பி வந்து தம்பிக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் பேசுவது ஒரு தமிழ் தேசிய கொள்கை பேசுறதா தான் அவர் சொல்றாரு. இவர் வந்து இந்த இடத்த வந்து நிக்கிறத எப்படி பாக்குறாரு?
இப்போ ரெண்டு பேர்ட்டையுமே கேள்வி தான். இவர் விஜய் அரசியலுக்கு வரப்போறேங்கிறார், அதுக்கு அணியம் ஆயிட்டார். ஆனால் அவருக்கு 2024 தேர்தலில் மோடி நீடிக்கணுமா தோற்கடிக்கப்படணுமாங்கிற கருத்து இல்லை. சீமானுக்கு அரசியலில் இருக்கார், 40 தொகுதியில் போட்டி போடுறார், பாதி ஆண்கள் பாதி பெண்களுக்கு கொடுத்துட்டு நிற்கிறார், அரும்பாடுபட்டு ஊர் ஊராக அலைகிறார், மேடைகளில் பேசுகிறார். ஆனால் தேர்தலின் மைய கேள்வி இருக்கு பாருங்க. தேர்தலில் ஒரு மைய கேள்வி தானே இருக்க முடியும், சென்ட்ரல் இஷ்யூ ஒன்று தானே. நரேந்திர மோடி மூணாவது பதவிக்காலம் வரணுமா வேண்டாமா? சீமானோட நிலைப்பாடு என்ன? இந்த நிலைப்பாடு இல்லாத அரசியல் என்ன அரசியல் அது?
இதில் நிலைப்பாடே இல்லையே. அவர் தான் எடுக்கிற ஒரு திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவது போலவே நான் போட்டியிடுகிறேன், என் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுறார். கட்சி வளரணும்னு நினைக்கிறார். நாட்டின் மைய கேள்வியை விட்டு ஒதுங்கி நின்று கட்சி வளர வேண்டும் என்று நினைப்பது ஒரு கம்பெனி வளர வேண்டும் என்று நினைப்பதை போன்றது.
சீமான நீங்க கம்பெனின்னு சுருக்குறீங்க.
அதான் அவர் நிலைப்பாடு. என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்திய அரசியலில் 2024 தேர்தலில் விஜய் வரல, தேர்தலுக்கு வரல, வேட்பாளராக நிற்கலை, வேட்பாளர்கள் நிறுத்தலை. அவர் வந்து ஒரு கருத்து சொல்ல, அதையே நம்ம குறையாக சொல்கிறோம். உனக்கு என்ன அரசியலுக்கு வரணும்னு ஆசையும் இருக்குது, ஆனால் கருத்து சொல்ல பயமாகவும் இருக்குது. இதான உண்மை. உனக்கு கருத்து சொல்ல அப்படி பயம்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் கருத்து சொல்கிறது என்ன கஷ்டம் இருக்குது? ரொம்ப சௌரியமாக ரொம்ப நாள் கழித்து இப்போ அண்மையில் நீட்டுக்கு ஒரு கருத்து சொல்கிறார். நீட்டுக்கெல்லாம் ஒரு கருத்து சொல்கிறீங்க, ரைட்டு. நீங்கள் 2024 தேர்தலில் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர துடிக்கும் போது 400 இடங்களுக்கு மேல் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லும்போது, தேர்தலில் மோசடிகள் செய்யும் போது, மதவெறி வளர்க்கும் போது, ராமர் கோயிலை தானே போய் திறக்கும் போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத இப்படி புரிஞ்சிக்கலாமா? அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ மோடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தப்போ முதல்ல ரஜினிகாந்தை பார்த்தார், அடுத்து விஜய் பார்த்தாரு. இப்போ ரஜினிகாந்த் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னோடனே இப்போ விஜய் நோக்கி வராங்கிறத நீங்கள் சொல்கிறதுலேருந்து புரிஞ்சுக்கலாமா?
இருக்கலாம், நமக்கு தெரியாது அவங்க மனசுக்குள்ளெல்லாம் என்ன ஒளிஞ்சிருக்குது என்று. நமக்கு மக்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு இந்த நடிகர் மனசுக்குள்ள என்ன இருக்குது, அவர் என்ன திட்டம் போடுறாரு. அரசியலை வெறும் சூழ்ச்சிகளின் தொகுப்பாக பார்க்கக்கூடாது. இவன் ஒரு சதி திட்டம் போடுறான், அவன் ஒரு சதி திட்டம் போடுறான், அப்போ நம்ம ஒரு சதி திட்டம் போடலாமான்னு யோசனை வந்துடும். நமக்கு we are not conspiratorial. நம்முடைய அமைப்பு கான்ஸ்பிரட்டோரியல் ஆர்கனைசேஷன் கிடையாது. சதி திட்டம் போட்டு எதையும் நாம் சாதிக்க விரும்பவே இல்லை. நம்ம வெளிப்படையாக இருக்கிறோம். எங்கள் நோக்கங்களை வெளிப்படையாக அறிவிக்காமல் இருப்பதை நாம் இழிவாக கருதுகிறோம்னு மார்க்ஸ் சொன்னார். எங்கள் நோக்கங்களை நாங்கள் மறைக்க விரும்பலை. அதான் எங்களுடைய நோக்கம் வெளிப்படையானது. நாம் இன்ன நோக்கத்துக்காக நிற்கிறோம், இதை மக்கள்கிட்ட சொல்கிறோம். அதில் வர்ற விளைவுகளை நம்ம சந்திப்போம். அவங்களுக்கு அப்படி இல்லை. இது சொன்னால் அங்கே அடிக்குமா, அது யோசிக்குமா, சொந்த லாப நஷ்டங்களை இது எப்படி பாதிக்கும், கட்சியினுடைய வளர்ச்சியை நான் சொல்கிறேன். ஒருவர் மக்களின் அரசியல் நலனுக்கு அப்பால், மக்களின் உரிமை போராட்ட அரசியலுக்கு அப்பால் என் கட்சி நலன் என்று யோசிப்பதே தவறு. அதுவே தன்னலம் தாங்கிறேன் நான். சீமான் என் கட்சி, என் கட்சிக்காரங்களை பேர் ஜெயிக்கணும், அதுக்காக நான் நிற்கிறேன். இன்னொருத்த ஆதரவில் நான் ஜெயிச்சதாலாம் ஒரு பேர் வந்துடக்கூடாது, எனவே நான் தனித்து தான் நிற்கிறேன் என்று சொல்வதே என்னன்னா, நீங்கள் மோடி வரணுமா கூடாதாங்கிறதுல உங்களால் ஸ்டாண்ட் எடுக்க முடியலன்னு அர்த்தம். எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என் கட்சி நலன் பெருசு இல்லைப்பா, மோடி வராமல் இருக்கிறது தான் பெருசு.
என்று நிலை எடுப்பீங்களே. நீங்கள் ஒன்றா சொன்னீங்க, ஒரு ஸ்டண்ட்டு போட்டீங்க. ராமநாதபுரத்தில் அவர் நின்னால் அவருக்கு எதிராக ஒரு வலுவான திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் நாங்கள் ஆதரிப்போம். அப்போ மோடி ராமநாதபுரத்தில் தோற்கடிக்கப்படுவதில் உங்களுக்கு அக்கறை இருக்கு, இந்திய பிரதமராக வருவதை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லையே. இது என்ன அரசியல் இது? நீங்கள் தெளிவாக ஸ்டாண்ட் எடுக்கணும்ல. இந்தியா முழுவதும் இருக்கிற குடியாட்சி ஆற்றல்கள், தேசிய இன சக்திகள், ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள், தலித் ஆற்றல்கள், இன்னும் ஊசலாடக்கூடிய ஜனநாயக சக்திகள் உட்பட எடுத்துக்குவோம். பெரிய அறிஞர்கள், சிறையில் இருக்கிற பீமா கொரேகான் வழக்கில் சிறையில் இருக்கிறவங்க, எந்த நேரமும் சிறைக்கு போகக்கூடிய ஆபத்தில் இருக்கக்கூடியவர்கள், எத்தனை பேருமே இன்னைக்கு ஒரே ஒரு கடமை தான் இருக்கிறது. அது என்ன? மோடி மீண்டும் வரவிடக்கூடாது என்று நிற்கும் போது நீங்கள் எங்கே நின்னீங்க? அந்த பக்கமும் நீங்கள் நிற்கணும். என் கட்சி தான் பெருசு நிற்கிறீங்களே, இதுதான் அரசியலில் முக்கியமானது. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்காங்க. இதில் என்ன தமிழ் தேசியம் வந்துருக்குது பேர்?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.